வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு தீபாவளி தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும். ஏ ஐ டி யு சி தொழிற்சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். அமைச்சர் பதவி இல்லாத விரக்தியில் சாய்ஜே சரவணகுமார் அபத்தமாக பேசுகிறார். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கண்டனம். செயின் பறிப்பில் ஈடுபட்ட கொள்ளையன் கைது. நகை, இருசக்கர வாகனம் பறிமுதல். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் தெருக்களில் சுற்றித் திரியும் தெருநாய்களை அப்புறப்படுத்தாத புதுச்சேரி உள்ளாட்சி துறைகளை கண்டித்து சமூக ஜனநாயக இயக்கங்கள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சமூக ஜனநாயக இயக்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் உள்ளாட்சித்துறை அலுவலகம் முன்பு நடைபெற்றது. புதுச்சேரியில் மக்கள் வாழும் பகுதிகளில் தெருநாய்கள் இல்லாத நிலையை உருவாக்கிட வேண்டும் எனும் உச்சநீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்திட வேண்டும், மக்களை அச்சுறுத்தி வரும் தெருநாய்கள் மற்றும் வெறிநாய்கள் தொல்லையிலிருந்து மக்களை காத்திட வேண்டும், தெருநாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி சமூக ஜனநாயக இயக்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இயக்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் ஜெகநாதன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
சுகாதாரத்துறையே, வேடிக்கை பார்க்கும் கால்நடைத்துறையே, நடவடிக்கை நடவடிக்கை. புதுச்சேரி முழுவதும் கிராமங்கள் மற்றும் நகரப்பகுதிகளில் நடந்து செல்வோர், பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள், வாகன ஓட்டிகள் என எவரையும் விடாமல் தெருநாய்களும் சொறி நாய்களும் வெறி நாய்களும் துரத்தி துரத்தி கடிக்கிறது. இது தொடர்பாக மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு பொதுநல அமைப்புகள் உள்ளாட்சித்துறைக்கும் கால்நடைத்துறைக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் சுகாதாரத்துறைக்கும் பல முறை கடிதம் கொடுத்தும் கூட நடவடிக்கை எடுக்கவில்லை.
புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை சார்பில் வாய்க்கால்கள் தூர்வாரும் பணியினை திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வம்புப்பட்டு ஏரியின் நீர்வரத்து வாய்க்கால், மிகைநீர் வாய்க்கால் மற்றும் திருபுவனை சம்போடை வாய்க்கால் புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டத்தின் சார்பில் பத்து புள்ளி எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் தூர்வாரும் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. விழாவிற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். புதுச்சேரி பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர்கள் மதிவாணன், ஸ்ரீநாத், இளநிலை பொறியாளர்கள் ஹரிராம், பாலாஜி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் ஜேசிஎம் மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த தீபாவளி தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஏ ஐ டி யு சி தொழிற்சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஏ ஐ டி யு சி தொழிற்சங்கம் சார்பில் தொழிலாளர்கள் சட்டமன்றம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தீபாவளி பண்டிகை காலங்களில் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த தீபாவளி உதவித்தொகையை ஐந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும், கட்டுமான வாரிய உறுப்பினர்களுக்கு உதவித்தொகை ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கிட வேண்டும், அமைப்பு சாரா நல வாரியத்தை முழுமையாக செயல்படுத்த வேண்டும், பாசிக் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்க சட்டமன்றத்தில் ஒதுக்கீடு செய்த முப்பத்தி எட்டு கோடி ரூபாயை உடனடியாக அந்தந்த ஊழியர்களுக்கு சம்பளமாக வழங்க வேண்டும், பாப்ஸ்கோ ஊழியர்களுக்கு நிலுவை சம்பளத்தை நீதிமன்ற உத்தரவுப்படி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஏ ஐ டி யு சி மாநில பொதுச் செயலாளர் சேது செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
புதுச்சேரி மிஷன் வீதியில் சாலையோரம் வைக்கப்பட்டிருந்த மின்மாற்றி திடீரென தீப்பற்றி பயங்கர சத்தத்துடன் கொழுந்துவிட்டு எரிந்ததால் பரபரப்பு நிலவியது.
புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் உயர் மின்னழுத்த கேபிள்கள் புதைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மிஷன் வீதி, பெருமாள் கோவில் வீதி சந்திப்பில் உயர் மின்னழுத்த கேபிள் புதைக்கும் பணி நடைபெற்றது. அப்போது சாலை ஓரம் அமைக்கப்பட்டிருந்த மின்மாற்றி திடீரென தீப்பற்றி எரிய தொடங்கியது. மேலும் உயர் மின்னழுத்த மின்மாற்றி என்பதால் சற்று நேரத்தில் தீ மளமளவென பரவி மின்மாற்றி முழுவதும் பயங்கர சத்தத்துடன் தீ கொழுந்துவிட்டு எரிந்தது. இதனை கண்ட பொதுமக்கள் நாலாபுறமும் சிதறியடித்து ஓடினர். அங்கிருந்த பொதுமக்கள் தீயணைப்பு துறைக்கு தகவல் கொடுத்தனர். ஆனால் தீயணைப்பு வாகனம் வர தாமதமானதால் மின்மாற்றி முழுவதும் எரிந்து நாசமானது. திடீரென ஏற்பட்ட மின் கசிவால் மின்மாற்றி பயங்கர சத்தத்துடன் கொழுந்துவிட்டு எரிந்ததால் சாலையில் சென்ற பொதுமக்கள் அச்சத்துடன் சென்றனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
சுல்தான்பேட்டையில் புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி சுல்தான்பேட்டை கிராமத்திற்குட்பட்ட முகமதியா நகர், ராஜா நகர், குளம் முதல் அரசூர் சாலை சந்திப்பு வரை உள்ள மெயின் ரோடு ஆகிய பகுதிகளில் ஒரு கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் புதுச்சேரி அரசின் பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் வடக்கு பிரிவு மூலம் புதிய தார் சாலை அமைக்கும் பணிகளுக்கு பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் வடக்கு பிரிவு செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் சீனிவாசராவ், இளநிலை பொறியாளர் குலோத்துங்கன் மற்றும் பள்ளிவாசல் நிர்வாகிகள், ஜமாத்தாரர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், திமுக நிர்வாகிகள், வியாபாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
முதலாம் ஆண்டு பொறியியல் மாணவர்களுக்கான முன்னேற்றம் மற்றும் மனிதவள மேம்பாட்டு பயிற்சி முகாம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்றது.
ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மகளிர் அதிகாரம் அளித்தல் பிரிவு சார்பில் முதலாம் ஆண்டு பொறியியல் மாணவர்களுக்கான முன்னேற்ற மற்றும் மனிதவள மேம்பாட்டு பயிற்சி முகாம் சாய் கலையரங்கில் நடைபெற்றது. சுய முதல்வர் முனைவர் பிரதீப் தேவநேயன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்தார். துணை முதல்வர் முனைவர் ஜெயராமன் வரவேற்றார். எழுத்தாளர் அரிமதி இளம் பருதி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கல்லூரி படிப்பின் அவசியம், தனித்திறன் மேம்பாடு, போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் முறை, தகவல் தொழில்நுட்ப திறன், பிற மொழி ஆளுமை, பேச்சாற்றல், சுய கட்டுப்பாடு, ஒழுக்க மேலாண்மை, எதிர்காலம் குறித்த திட்டமிடுதல் முதலான தலைப்புகளில் பயிற்சி அளித்தார். பேராசிரியை அன்புக்கரசி நன்றி கூறினார். விழாவில் பேராசிரியர் முரளி முருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அபிஷேகப்பாக்கம் பகுதியில் வாய்க்கால்கள் தூர்வாரும் பணியினை சபாநாயகர் செல்வம் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
எதிர்வரும் பருவமழையை முன்னிட்டு மணவெளி சட்டமன்ற தொகுதியில் உள்ள வாய்க்கால்களை தூர்வாரும் பணியினை மேற்கொள்ள சட்டப்பேரவை தலைவர் செல்வத்தின் தொடர் நடவடிக்கைகள் காரணமாக புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஏழு கிலோமீட்டர் நீளமுள்ள வாய்க்கால்களை தூர்வாரும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட உதவி பொறியாளர் ஸ்ரீநாத், என் ஆர் காங்கிரஸ் நிர்வாகி மனோகரன், நடராஜ், மணிகண்டன், தர்மன் மற்றும் பகுதி முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
பாகூர் பகுதியில் இயங்கி வரும் தீபம் மையத்தின் ஹிந்தி படித்த மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது.
பாகூர் பகுதியில் இயங்கி வரும் தீபம் கம்ப்யூட்டர், ஹிந்தி மற்றும் அழகுக்கலை பயிற்சி மையம் இயங்கி வருகிறது. இந்த மையத்தின் மாணவ மாணவிகள் தர்ஷன் பாரத் ஹிந்தி பிரச்சார சபாவின் மூலம் தேர்வு நடத்தி வெற்றி பெற்றவர்களுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் பேராசிரியர் அனுசாமி மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இரண்டாவது பட்டமளிப்பு விழாவில் தீபம் கணினி மைய இயக்குநர் மற்றும் ஹிந்தி ஆசிரியை தீபா தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக அனுசாமி பள்ளிகளின் கல்வி தலைவர் நீலம் இருதயமேரி, பள்ளி முதல்வர் நீலம் அருட்செல்வி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு முப்பது பேருக்கு பட்டமளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரியில் உள்ள ஸ்கூல் ஆஃப் பார்மசி துறையின் உதவி பேராசிரியர் ரவளி, முன்னாள் ராணுவ வீரர் விஜயகுமார் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இதில் கந்தன்பேட் கிராமத்தை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் நாகராஜனின் மகள் பாவனப்பிரியா ஒன்பது வயதில் ஹிந்தியில் தர்ஷன் பாரத் ஹிந்தி பிரச்சார சபா மூலம் எட்டு லெவல் முடித்து பட்டம் பெற்று முதல் மாணவி என்கிற சாதனை படைத்துள்ளார். இதில் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். முடிவில் தீபம் மைய தாளாளர் பழனி நன்றி கூறினார்.
அமைச்சர் பதவியில் இல்லாத விரக்தியில் சாய்ஜே சரவணகுமார் அபத்தமாக காவல்துறையின் மீது குற்றம் சுமத்துவதாக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி சட்டசபையில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் சாய் சரவணகுமார், புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது என்றும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பாஜக அமைச்சர் என்பதை மறந்துவிட்டு காங்கிரஸ் கட்சி அமைச்சர் போன்று நடந்து கொள்வதாக கடுமையாக விமர்சித்தார். குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண் என்ற முறையில் கண்டிக்க வேண்டும் என்று வலியுறுத்திய முன்னாள் அமைச்சர், தமிழகம் உள்ளிட்ட மற்ற மாநிலங்களில் மட்டும்தான் துப்பாக்கி இருக்கிறதா, புதுச்சேரி காவல்துறையில் என்ன தீபாவளி துப்பாக்கியா வைத்திருக்கிறார்கள் எனவும் கேள்வி எழுப்பினார். இதனிடையே காவல்துறை தலைமை அலுவலகத்தில் காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு குறித்து ஆலோசனை செய்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அமைச்சராக இல்லை என்ற விரக்தியில் சாய் சரவணகுமார் பேசி வருவதாகவும் காவல்துறை மீது குற்றம் சுமத்தி வருவதாகவும் விமர்சித்தார். நீதிமன்ற வழிகாட்டுதல் மற்றும் சட்டத்தின்படியே காவல்துறை செயல்படுகிறது என்றும் தனிப்பட்ட நபர்களின் எண்ணத்திற்கு காவல்துறை செயல்படாது என்றும் தெரிவித்த அமைச்சர் நமச்சிவாயம், சாய் சரவணகுமாரின் கற்பனைக்கெல்லாம் காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் என்று எதிர்பார்த்தால் சரியானது இல்லை என்றும் அது அபத்தமானது என்று கண்டனம் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அமைச்சர் நமச்சிவாயம், புதுச்சேரியில் புதிய செயலிகள் மூலம் குற்றவாளிகளை கண்காணிக்கும் திட்டம் விரைவில் தொடங்கப்பட உள்ளது என்றார். சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைக்கும் வகையில் முக்கிய குற்றவாளிகளின் பட்டியல் தயார் செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தில் அடைக்க மாவட்ட ஆட்சியருக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். ஒப்புதல் கிடைத்தவுடன் முக்கிய ரவுடிகள் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படுவார்கள் என்று எச்சரிக்கை விடுத்தார். மேலும் தீபாவளி பண்டிகை நெருங்கி வருவதால் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காணும் வகையில் புதிய நடைமுறைகள் அமல்படுத்தப்பட உள்ளதாகவும் அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார்.
வெறி பிடித்த மிருகங்களை வேட்டையாடி தான் தீரணும். ஒரு கெட்டவனை நீ கொல்றது என்ன, நல்லவர்களை தீயவர்கள் கொல்லுவாங்கன்னா நரகாசுரனா இருந்தாலும் நரபலி கொடுத்துதான் தீரணும். தீமையோட கிருஷ்ணர் சொல்ற பரித்னானாய சாதுனாம் விநாசாசாய துஷ்டாம் தர்ம சம்ஸ்தானாய துஷ்டாம் யுகே யுகேன்னு அந்த மாதிரி கொடுமையை செஞ்சுதான் தீர்க்கணும்.
புதுச்சேரியில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட கொள்ளையனை கைது செய்த காவல்துறையினர் அவனிடம் இருந்து ஆறு சவரன் தாலி செயின் மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட பகுதியில் கடந்த பதிமூன்றாம் தேதி இரவு புதுச்சேரி மேட்டுப்பாளையம் ஐ டி ஐ பகுதியில் இருசக்கர வாகனத்தில் சென்ற பெண்ணிடம் தங்கச் சங்கிலியை மர்ம நபர் பறித்து சென்றார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் தனிப்படை அமைத்து செயின் பறிப்பில் ஈடுபட்ட கொள்ளையனை தேடி வந்தனர். மேலும் செயினை பறித்த பகுதியில் இருந்த சுமார் இருநூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட சிசிடிவியை ஆராய்ந்தனர். அதில் கிடைத்த புகைப்படங்களை பழைய குற்றவாளிகளுடன் ஒப்பிட்டு குற்றவாளியை அடையாளம் கண்ட காவல்துறையினர் சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் முகாமிட்டு குற்றவாளியை கைது செய்தனர். பின்னர் புதுச்சேரிக்கு அழைத்து வந்து அவரிடம் விசாரணை மேற்கொண்டதில் அவர் வில்லியனூரை சேர்ந்த விக்னேஸ்வர் என்பதும் செயின் பறிப்பில் ஈடுபட்டதையும் ஒப்புக்கொண்டார். இதனையடுத்து அவரிடமிருந்து ஆறு சவரன் தாலி செயின் மற்றும் செயின் பறிப்பிற்கு பயன்படுத்திய ஆறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள உயர் ரக இருசக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்த காவல்துறையினர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
சமூக சேவகர் ஜோ சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களின் சிலருக்கு இரண்டாவது கட்டமாக உதவித்தொகை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி சமீபத்தில் இலங்கை கடற்படையினரால் துப்பாக்கி முனையில் சிறைபிடிக்கப்பட்ட பனிரண்டு இந்திய மீனவர்களில் காரைக்கால் பட்டினச்சேரியை சேர்ந்த வசந்த், முருகையன், ஸ்ரீகுமார் ஆகிய மூவரின் குடும்பங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி சிறிய உதவித்தொகையாக பத்தாயிரம் ரூபாய் மற்றும் அத்தியாவசிய மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி ஜேசிஎம் மக்கள் மன்றம் தெற்கு கிளை அப்துல் ஃபாசிப் தலைமையில் உன்னிகிருஷ்ணன் முன்னிலையில் உமாபதி மற்றும் சண்முகம் மற்றும் மன்ற உறுப்பினர்களுடன் இணைந்து நடைபெற்றது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் இந்த கடுமையான சூழ்நிலையில் தங்களை நினைத்து உதவி செய்த ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்ததுடன் தங்களது மகன்கள் மற்றும் கணவர்களை விரைவாக மீட்டு தாயகம் அழைத்து வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
பாகூர் அருகே விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் நள்ளிரவில் இளைஞர்கள் சாலை மறியலில் ஈடுபட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலை கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வாகன போக்குவரத்து தொடங்கியுள்ளது. நெடுஞ்சாலையில் தற்பொழுது ஆயிரக்கணக்கான வாகனங்கள் தினம்தோறும் சென்று வருகின்றன. தேசிய நெடுஞ்சாலையில் சுங்கச்சாவடி அமைப்பது வழக்கம். அதேபோல் விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் ஏற்கனவே மூன்று சுங்கச்சாவடிகள் அமைக்கப்பட்டு சுங்க கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் புதுச்சேரி மாநிலம் சேலியமேடு அருகே தற்போது புதிதாக சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டு வருகிறது. இதற்காக கட்டுமான பணிகளும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தற்போது சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டு வரும் இடத்தில் போதிய மின் விளக்குகள் இல்லாததால் அடிக்கடி விபத்து ஏற்பட்டு வந்தது. அதுபோல் நேற்று இரவு அப்பகுதியில் இருள் சூழ்ந்து காணப்பட்டதால் விளக்குகள் இல்லாததால் அவ்வழியே வந்த லாரி தடுப்பு கட்டையில் மோதி விபத்திற்குள்ளானது. இதனை அறிந்த அந்த பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சுமார் இருபதிற்கும் மேற்பட்டோர் திடீரென விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் போதிய மின் விளக்குகள் இல்லாததால் அடிக்கடி விபத்து ஏற்படுவதை கண்டித்து திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். தகவல் அறிந்த கிருமாம்பாக்கம் போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் மற்றும் காவலர்கள், பாகூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் மற்றும் காவலர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட முயன்றவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் இப்பகுதியில் போதிய மின்விளக்குகள் அமைக்கப்படும் என உறுதியளித்ததன் அடிப்படையில் அங்கிருந்து கலைந்து சென்றனர். விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் சுங்கச்சாவடி அமைக்கும் பகுதியில் போதிய மின்விளக்குகள் இல்லாததால் அடிக்கடி விபத்து ஏற்படுவதை கண்டித்து கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் சேர்மன் வெங்கட்ராமன் தலைமையில் புதிய அரசியல் கட்சி விரைவில் துவக்கப்பட உள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது.
மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் மாநில செயலாளர் சிவகுமாரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் சேர்மன் ஆர் எல் வெங்கட்ராமனின் ஆதரவாளர்கள் கூட்டம் சிவகுமாரன் தலைமையில் ஆர் எல் வி இல்லத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் ஆர் எல் வி கடந்த நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக புதுச்சேரி அரசியலில் பயணம் செய்து வருகிறார். ஏழு முதலமைச்சர்களுடன் அரசியல் பயணம் செய்தவர். நல்ல அரசியல் அனுபவம் மிக்கவர். புதுச்சேரி மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர். அரசியல் சாணக்கியர். சுப்பிரமணியன் சுவாமியின் ஜனதா கட்சியின் புதுச்சேரி மாநில தலைவராக செயல்பட்டவர். இதனால் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் நன்கு அறிந்தவர். புதுச்சேரி மாநிலத்தில் மக்கள் மத்தியில் அவருக்கென்று ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு உள்ளது என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அதன் பிறகு மக்கள் தலைவர் ப கண்ணன் அவர்களின் அரசியல் செயல்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு அவரது வேண்டுகோளை ஏற்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியில் இணைந்து செயல்பட்டவர். அவருடன் பனிரெண்டு ஆண்டுகாலம் அரசியல் பணியாற்றி ஒரு சிறிய கருத்து வேறுபாட்டால் அவரை விட்டு பிரிந்து சமூக பணியின் மீது கொண்ட அக்கறையால் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக புதுச்சேரி ஆர் எல் வி ஜனநாயக பேரவை என்கிற சமூக அமைப்பை புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம் உட்பட இருபத்தி நான்கு தொகுதிகளில் வாட்ஸ்அப் குழு உருவாக்கி அதன் மூலம் அனைத்து தொகுதிகளிலும் மக்கள் பிரச்சனைகளையும் சமூக பிரச்சனைகளையும் கையில் எடுத்து தீர்வு கண்டவர். சமீபத்தில் கடந்த இரண்டு வருடங்களாக பேராசிரியர் ராமதாஸ் அவர்களுடன் இணைந்து புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற கட்சியை ஆரம்பித்து அதில் சேர்மனாக இருந்து அரசியல் பணியாற்றியவர். அவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவரை விட்டு பிரிந்து எந்த ஒரு அரசியல் பணியிலும் ஈடுபடாமல் அமைதி காத்து வந்தார். இருப்பினும் தற்போது புதுவை அரசியலில் ஒரு அசாதாரண சூழ்நிலை உருவாகியுள்ளது. மக்களுக்காக உண்மையாக செயல்பட எந்த ஒரு அரசியல் கட்சியும் அரசியல்வாதியும் தயாராக இல்லை. ஆகவே ஊழலற்ற நேர்மையான மக்களுக்கான ஒரு ஆட்சியை உருவாக்க, ஜனநாயக ரீதியாக செயல்பட ஒரு ஆட்சியை உருவாக்க நீங்கள் தொடர்ந்து அரசியல் பணியில் ஈடுபட வேண்டும் என்று ஆர் எல் வியின் ஆதரவாளர்கள் அனைவரும் அவரது இல்லத்தில் ஒன்று கூடி பேசி வலியுறுத்தி கேட்டுக்கொண்டோம். எங்கள் கருத்தை ஆர் எல் வி வெங்கட்ராமன் ஏற்றுக்கொண்டு புதுவை மக்கள் நலன் கருதி புதிய அரசியல் கட்சி ஆரம்பிப்பது என்று ஆதரவாளர்கள் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி இன்னும் ஒரு சில தினங்களில் புதிய கட்சியின் பெயரையும் கொடியையும் ஆர் எல் வி அறிவிப்பார் என்று அவர் அறிக்கையின் மூலம் தெரிவித்துள்ளார்.
இந்தியா வந்து ஒரு மத சார்பற்ற நாடு. அந்த மத சார்பற்ற நாட்டில் மக்களை பிரித்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி பல விஷயங்களில் வந்து மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி ஈடுபட்டிருக்கு. இதை வந்து முறியடித்து பொது தேர்தலில் மத்தியிலையும் சரி மாநிலத்திலும் சரி ஒரு பெரிய மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை உருவாக்கணும். அது யார் கையில் இருக்குன்னா மக்கள் கையில் தான் இருக்குது. அந்த ஆட்சி மாற்றத்தை உருவாக்கினா மட்டும்தான் மாநில அந்தஸ்து இந்த வருஷத்துலேயே நம்ம வந்து வாங்க முடியும். அப்படி இல்லைனாக்கா இந்த மாநில அந்தஸ்து வந்து ஒரு பெரிய ஏமாற்றம் தரக்கூடிய ஒரு செயலாயிடும்.
கீழ்படிக்கல்பட் பகுதியில் சிறிய பாலத்தை புனரமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
பாகூர் தொகுதி கீழ்பரிக்கல்பட்டு ஏரியின் தாங்கல் வாய்க்காலின் குறுக்கே உள்ள பழுதடைந்த சிறிய பாலத்தை சரி செய்வதற்காக இருபத்தி ஐந்து லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் செலவில் அரசாணை பெறப்பட்டு அதனை புனரமைத்து மேல் மற்றும் கீழ்ப்புற பகுதிகளில் பாதுகாப்பு சுவர் அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பாகூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தலைமை தாங்கி பணியினை துவக்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன பிரிவு உட்கோட்ட உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ஜெயராமன் மற்றும் கீழ்பரிக்கல்பட்டு பகுதி பொதுமக்கள் மற்றும் கட்சி பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அஞ்சல் துறையில் ஐ பி பி பியின் ஜிஎஸ்டி இல்லா திட்டங்களுக்கான சிறப்பு இருவார பதிவு முகாம் நாளை துவங்க உள்ளது.
பாண்டிச்சேரி அஞ்சல் முதுநிலை கோட்ட கண்காணிப்பாளர் இனக்கொள்ளு காவியா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அஞ்சல் துறையின் India post payment bank Puducherry கிளையில் மக்களுக்கு பாதுகாப்பான வாழ்க்கைக்கும் எதிர்கால சேமிப்புக்கும் பல்வேறு திட்டங்கள் உள்ளன. அவைகளை பொதுமக்களிடம் கொண்டு செல்லும் விதமாக ஜிஎஸ்டி இல்லா திட்டங்களுக்கான சிறப்பு பதிவு முகாம் இரு வாரம் அக்டோபர் எட்டாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த வாய்ப்பை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகிறது. ஜிஎஸ்டி கவுன்சில் தனிநபர் மருத்துவ காப்பீடு மற்றும் லைஃப் இன்சூரன்ஸிற்கு ஜிஎஸ்டி இல்லை என்று அறிவித்துள்ளது. இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் பேங்க் தனது இணைப்பு நிறுவனங்கள் மூலமாக ஜிஎஸ்டி இல்லா மருத்துவ காப்பீடு மற்றும் லைஃப் இன்சூரன்ஸை பொதுமக்கள் விரும்பும் விதமாக அவர்களுக்கு ஏற்ற திட்டங்களை வழங்க உள்ளது. இதன் மூலம் குழந்தைகளின் எதிர்கால கனவை நினைவாக்கும் திட்டங்கள், புதுமண தம்பதிகள் தங்கள் எதிர்காலத்திற்காக சேமிக்கக்கூடிய திட்டங்கள், தங்களின் வாழ்நாளின் கனவான புதிய வீடு, புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான திட்டங்கள், பெண்களுக்கான தனித்துவம் வாய்ந்த திட்டங்கள், இப்போது நாம் உழைக்கும் போதே தங்கள் எதிர்காலத்திற்கு சிறிது சிறிதாக சேமிக்க வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் என தனித்தனி திட்டங்கள் உள்ளன. இது மட்டுமின்றி எதிர்பாராத மருத்துவ செலவுகளை சமாளிக்கக்கூடிய குறைந்த பிரீமியத்தோடு கூடிய மருத்துவ காப்பீடு திட்டங்கள் ஐ பி பி பியில் உள்ளன. புதுச்சேரியில் தினம் தினம் போலி நிறுவனங்களை நம்பி ஏராளமானோர் ஏமாந்து தாங்கள் கஷ்டப்பட்டு சேமித்த பணத்தை இழந்து வருகின்றனர். இதனால் அவர்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்படுகிறது.
ஆகவே போலி நிறுவனங்களை நம்பி ஏமாறாமல் அஞ்சல் துறையின் இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் பேங்கில் உங்களுக்கு பாதுகாப்பான, நம்பிக்கையான, நல்ல லாபம் தரக்கூடிய திட்டங்களை எடுத்து மகிழுங்கள். எனவே புதுவை மக்கள் இந்த நல்லதொரு வாய்ப்பை பயன்படுத்தி ஜிஎஸ்டி இல்லா திட்டங்களில் சேர்ந்து பயனடைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் விவரங்களுக்கு தலைமை அஞ்சல் அலுவலகம் மற்றும் அனைத்து அஞ்சலகங்களையும் அணுகலாம் அல்லது ஒன்பது ஒன்பது ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து மூன்று ஐந்து ஏழு மூன்று என்ற எண்ணில் புதுச்சேரி கிளை இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி கிளை மேலாளரை தொடர்பு கொள்ளலாம் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு தீபாவளி தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும். ஏ ஐ டி யு சி தொழிற்சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். அமைச்சர் பதவி இல்லாத விரக்தியில் சாய்ஜே சரவணகுமார் அபத்தமாக பேசுகிறார். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கண்டனம். செயின் பறிப்பில் ஈடுபட்ட கொள்ளையன் கைது. நகை, இருசக்கர வாகனம் பறிமுதல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.